நண்பர்களுக்கு வணக்கம். படிப்படியாக பணி நியமனம் மேற்கொள்வதற்கான முன்னேற்பாடுகள் வந்து நடந்துக்கிட்டு வருது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த செய்தி வந்து பிஆர்டிக்கு கவுன்சிலிங் டேட்டு பொது மாறுதல் கலந்தாய்வு தேதி வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அடுத்ததாக வந்து ஆசிரியர்களுக்கான கலந்தாய்வு, இப்போ வந்து ஆசிரியர் பயிற்றுனர்களுக்கான கலந்தாய்வு தேதி வந்து அறிவிச்சிட்டாங்க. அடுத்ததாக ஆசிரியர்களுக்கான கலந்தாய்வு தேதி அறிவிப்பாங்க. அடுத்தடுத்து தொடர்ந்து நடைபெற்று வந்துடும். கிட்டத்தட்ட ஜனவரிக்கு மேற்கொண்டு ஆசிரியர் நியமனங்களுக்கான ஏற்பாடுகள் வெகு வேகமாக செயல்பட்டுட்டு வரும். சரிங்களா? அதனால் கிட்டத்தட்ட அரசு எப்படி செயல்பட்டுட்டு வருது அப்படிங்கிறது இன்று வரைக்கும் நமக்கு வந்து தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்ததெல்லாம் தொடர்ந்து வெற்றிகரமாக நிறைவேற்றிட்டு வராங்க. அந்த ஒரு நிறைவேற்றிட்டு வர ஒரு விஷயந்தான் நமக்கு வந்து நம்பிக்கையை கொடுக்குது. இந்த ஆட்சியில் கண்டிப்பாக நமக்கு இன்னும் சில 6 மாதங்களில் பணி நியமனம் மேற்கொள்ளுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை ஏற்பட்டுட்டு வருது. பிஆர்டிக்கு கவுன்சிலிங் டேட்டு அறிவித்தது வந்து நமக்கு இன்னும் கொஞ்சம் படிப்படியாக நடந்துட்டு வருது அப்படிங்கிற நம்பிக்கை ஏற்பட்டிருக்கு. பள்ளிக்கல்வித்துறையில் 2021-22 கல்வியாண்டிற்கு ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி திட்டத்தின் கீழ் மாநில மற்றும் மாவட்ட திட்ட அலுவலகங்கள், வட்டார மற்றும் தொகுப்பு வள மையங்களில் பணிபுரிந்து வரும் 500 ஆசிரியர் பயிற்றுநர்களுக்கு பணிமூப்பு அடிப்படையில் பட்டதாரி ஆசிரியர்களாக அரசு உயர் மேல்நிலைப் பள்ளிகளுக்கு பணி மாறுதல் வழங்குதல், அதனைத் தொடர்ந்து பொது மாறுதல் கலந்தாய்வு நடத்துதல் சார்பாக பார்வையில் கண்டுள்ளபடி நெறிமுறைகள் வகுத்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. அரசாணை நகல் இத்துடன் இணைத்து அனுப்பப்படுகிறது. நண்பர்களே, அவங்களுக்கு உண்டான கவுன்சிலிங் டேட் பார்த்திங்கன்னா பட்டதாரி ஆசிரியராக பணிமாறுதல் 15/9/2021 புதன்கிழமை காலை 9:30 மணிக்கு சார்ந்த முதன்மை கல்வி அலுவலகம் அருகாமையில் உள்ள இடம் கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஆசிரியர் பயிற்றுநர்களுக்கான மாறுதல் 20/9/2021 திங்கட்கிழமை காலை 9:30 மணிக்கு சார்ந்த முதன்மை கல்வி அலுவலகம் அருகாமையில் உள்ள இடம். பொது மாறுதல் கோரும் ஆசிரியர் பயிற்றுநர்களிடமிருந்து இத்துடன் இணைக்கப்பட்டுள்ள விண்ணப்பத்தினை பூர்த்தி செய்யப்பட்டு 15/9/2021 மாலை 5:05க்குள் எமிஸ் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்ய உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று தெரிவிக்கப்படுகிறது. ஆசிரியர் பணியை எதிர்நோக்கியிருக்கிற நண்பர்களுக்கு இந்த தகவல் நிச்சயம் சற்று ஆறுதலாக இருக்கும் என்று நம்புகிறேன். நன்றி நண்பர்களே. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். Thank you.